Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு மாப்பிள்ளை படத்துலேருந்து என்னதான் சுகமோ. இதில் வர தப்லா டோலக் பேட்டர்னை இப்போ நம்ம பார்க்கலாம்.
என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் வளரும் அன்பிலே.
ராகங்கள் நீ பாடிவா, பண்பாடும் மோகங்கள் நீ காணவா, என்னாலும் காதல் உறவே என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் வளரும் அன்பிலே. நான் சொல்லும் போது இரு கண்கள் மூடி எழுதாத எண்ணங்கள் நீ சொல்லத்தான். தீபம் ஏற்றும் காதல் ராணி.
இப்போ இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகாக அப்படியே இந்த ஸ்விங்கிலே இந்த ஒரு பேட்டர்ன் ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கும். ஒரு எண்டு மாத்திரம் லீடு வரும். அதாவது இதுதான் பேட்டர்ன். அதாவது தா தா தீன் தா தா தீன், இது ஸ்ட்ரைட்டாக போயின்னு இருக்கும். இதை அப்படியே வாசிச்சுட்டு லாஸ்ட்டில் எண்டில் வந்து ஸோ இந்த பேட்டர்ன் வந்து இது ஒரு பாட்டு ஃபுல்லாக எப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும் இந்த ஒரே பேட்டர்னு. இதை அப்படியே நம்ம டோலக்கில் எப்படி வாசிக்கிறது பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பேட்டர்ன் வந்து இதுவும் ஸ்ட்ரைட்டாக டோலக்கில் இப்போ வந்து 1 2 3 1 2 3 இந்த ரைட் இப்படியே போயின்னு இருக்கும். தி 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 தா தி தி தா தி தி தா. இது அப்படியே நம்ம இப்போ லெஃப்ட் பார்த்துக்கலாம். இப்போ இந்த லெஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சேர்ந்து வரும்போது அதாவது இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஸ்லோவாக. இது ஒரே பேட்டர்ன். இந்த பாட்டு ரொம்ப அழகாக இருக்கும் நல்லா வாசிக்கிறதுக்கு. அடுத்த வீடியோவில் நம்ம வேறு ஒரு சாங்கோடு சந்திப்போம். Thank you.